ஆண்டவர் சொல்கிறார், நான் விடாய்த்த ஆத்துமாவை சம்பூர்ணமடைய பண்ணி தோய்ந்த எல்லா ஆத்துமாவையும் நிரப்புவேன். எனக்கு அருமையானவர்களே, எரேமியா முப்பத்தி ஒன்று இருபத்தி ஐந்திலே இந்த வாக்குத்தத்தத்தை கர்த்தர் உங்களுக்கு கொடுக்கிறார். உங்கள் இருதயம் விடாய்த்திருக்கிறதா? உங்கள் ஆத்துமா விடாய்த்து போயிருக்கிறதா? உங்களுடைய ஆத்துமா தோய்ந்து போயிருக்கிறதா? எவ்வளோ தூரம் பரிசுத்தமாக வாழ்கிறேன், எவ்வளோ தூரம் நான் ஆண்டவருக்கு கொடுக்கிறேன், எவ்வளவு தூரம் பொல்லாதவர்களை மன்னித்து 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 மறந்து அவர்களுக்கு நன்மை செய்து கொண்டே இருக்கிறேன். எனக்கு எல்லாம் விடாய்த்து போயிருக்கிறது, எனக்கு ஒன்றும் சம்பூர்ணம் அடையவில்லை, எல்லாம் அறகுறையாக இருக்குதுன்னு விடாய்த்து போயிருக்கிறீங்களா? ஒன்றுமே நிரம்பலை, பூர்ண ஆசீர்வாதம் இல்லை, அறகுறையாக இருக்கு. ஒரு சின்ன ஆசீர்வாதம் வருது, அதன் பிறகு பத்து அடி உழுது என்று தோய்ந்து போயிருக்கிறீர்களா? இந்த நாளிலும் ஆண்டவர் சொல்லுகிறார், வருத்தப்பட்டு பாரம் சுமக்கிறவர்களே, நீங்கள் எல்லாரும் என்னிடம் வாருங்கள், நான் உங்களுக்கு இளைப்பாறுதல் தருவேன். மத்தேயு பதினொன்று இருபத்தி எட்டு. ஆனால் அடுத்த வசனத்திலே நாம் வாசிக்கிறோம், ஆண்டவர் சொல்லுகிறார், நீங்கள் என்னுடைய நுகத்தை சுமந்து கொள்ளுங்கள், என்னுடைய பாரத்தை சுமந்து கொள்ளுங்கள், அது லகுவாயிருக்கும், அது லேசாக இருக்கும், உங்களுக்கு மிகப்பெரிய இளைப்பாறுதல் வரும். அப்பொழுது இளைப்பாறுதல் வரும், அப்பொழுது இளைப்பாறுதல் வரும். இதுவரைக்கும் உங்களுக்காக, உங்கள் ஆத்மாவுக்காக, உங்கள் குடும்பத்துக்காக, உங்கள் வேலை ஸ்தலத்திலே எல்லாம் நன்றாக செழிப்போடு இருக்க வேண்டும் என்று வேலை ஸ்தலத்திற்காகவும் குடும்பத்திற்காகவும் உங்களுக்காகவும் மட்டுமே உழைத்து கொண்டே இருந்திருக்கிறீர்கள். அதற்காகவே ஜெபம் பண்ணி கொண்டிருந்திருக்கிறீர்கள். கூடுதலாக என்னுடைய நுகத்தை சுமந்து கொள்ளுங்கள், என் நாமத்தை குறித்து சாட்சி சொல்லுங்கள், ஜனங்களுக்காக ஜெபம் பண்ணுங்கள். அப்படி செய்யும் ஊழியங்களோடு இணைந்து செயல்படுங்கள். அந்த ஊழியங்களை தாங்குங்கள், அந்த ஊழியங்களுக்காக ஜெபம் பண்ணுங்கள், ஊழியக்காரருக்காக ஜெபம் பண்ணுங்கள், ஊழிய காரியங்களுக்காக சேவைகளுக்காக ஜெபம் பண்ணுங்கள். அப்பொழுது உங்களுக்கு இளைப்பாறுதல் வரும். அந்த பாரத்தை சுமந்து கொள்ளுங்கள். நான் ஜெபம் பண்ணா எப்படி இது நடக்கும், நான் கொடுக்கலனா எப்படி நடக்கும், நான் போய் ஜெபம் பண்ணலாம் எப்படி இந்த ஊழியம் நடைபெறும் என்ற பாரத்தை சுமந்து கொள்ளுங்கள். அப்பொழுது உங்களுக்கு இளைப்பாறுதல் வரும் என்று ஆண்டவர் சொல்கிறார். கர்த்தர் நித்தமும் உங்களை நடத்துவார். மகாவறட்சியான காலங்களில் உங்கள் ஆத்துமாவை தேற்றுவார். உங்கள் எலும்புகளை நிணமுள்ளதாக்குவார், நல்ல சுகத்தை கொடுப்பார். ஏசாயா ஐம்பத்தி எட்டு பதினொன்றின் படி நீர் பாய்ச்சலான தோட்டமாயிருப்பீர்கள், வற்றாத நீரூற்றாயிருப்பீர்கள்.
நிச்சயமாகவே இந்த பாக்கியத்தை கர்த்தர் உங்களுக்கு இன்று தர விரும்புகிறார். அப்படி செய்யும் பொழுது ஒன்று கொரிந்தியர் ஆறு பதினேழின் படி நீங்கள் ஆண்டவரோடு இணைந்து விடுகிறீர்கள். கர்த்தரோடு இசைந்திருக்கிறவன் அவரோடு ஒரே ஆவியாயிருக்கிறான். யோவான் ஏழு முப்பத்தி எட்டு முப்பத்தி ஒன்பதின் படி ஜீவ தண்ணீர் உள்ள நதிகள் உங்களுக்குள்ளிருந்து பாய்ந்து செல்லும், உங்களுக்குள்ளிருந்து பாய்ந்து செல்லும். உங்களை தேவனுடைய ஜீவனுள்ள ஆவி உங்களுக்குள் பெருகி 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 வற்றாத நீரூற்றாய் வைத்திருக்கும். நீர்ப்பாய்ச்சலான தோட்டமாக இருப்பீர்கள். எல்லாவற்றிலும் இளைப்பாறுதல். இந்த பாக்கியத்தை கர்த்தர் இன்று உங்களுக்கு தருவாராக, உங்களை பலப்படுத்துவாராக. இயேசுப்பா, உமது பிள்ளைகளை ஆசீர்வதியும், ஆசீர்வதியும், ஆசீர்வதியும் அப்பா. விடாய்த்து போயிருக்கும் அவர்களை தயவு செய்து சம்பூர்ணமடைய செய்யும் அப்பா, சம்பூர்ணமடைய செய்யும். தோய்ந்து போயிருக்கும் அவர்கள் ஆத்துமாவை தேற்றும், நிரப்பு சுவாமி, நிரப்பும். எல்லா ஆசீர்வாதமும் அவர்களை நிரப்புவதாக. இனி ஆறுதலோடு பலத்தோடு சந்தோஷமாக எல்லாவற்றையும் சுதந்திரிக்கட்டும். ஆனந்த மகிழ்ச்சி அவள் தலையின் மீது இறங்கட்டும். இந்த பாக்கியத்தை கொடுப்பதற்காக உமக்கு நன்றி, நன்றி, நன்றி. இயேசுவின் நாமத்தில் ஆமென். God bless you. இந்த நாள் உங்களுக்கு பாக்கியம் நிறைந்த நாளாக இருப்பதாக.